கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாட்களில் நாம் இயேசு கிறிஸ்துவுடைய ஏழு வார்த்தைகள் குறித்து தியானித்துக் கொண்டு இருக்கிறோம். கடந்த நாளில் முதலாம் வார்த்தை தியானித்தோம். முதலாம் வார்த்தை உங்கள் அனைவரும் நீங்கள் அனைவரும் பார்த்திருப்பீர்கள் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். என்ன வார்த்தை என்றால், பிதாவே இவர்களுக்கு மன்னியும். இந்த நாளில் நாம் இரண்டாவது வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். இரண்டாவது வார்த்தை என்னவென்றால், லூக்கா எழுதின சுவிசேஷத்தின் புஸ்தகம் இருபத்தி மூணாம் அதிகாரம் நாற்பத்தி மூணாம் வசனம். இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். ஆமென். இயேசு இரண்டாவது பேசின வார்த்தை என்னன்னா, கள்ளனை பார்த்து சொன்னார், நீ இன்றைக்கு என்னோடு கூட பரதீசில் இருப்பாய். இது மிகவும் அரு-, அருமையான வார்த்தை. அந்த கள்ளன் பிறந்ததுல இருந்து வாலிப ஸ்டேஜ்லேயோ இல்லைன்னா ஒரு கள்ளனாக இருந்தான் இருந்தான். ஆனால் சிலுவையில் ஏறும் பொழுது அவன் மனம் திரும்பினான். அவன் மனம் திரும்பின உடனே இயேசு சொன்ன வார்த்தை, நீ என்னோடு கூட பரதீசில் இருப்பாய். இதற்கு அர்த்தம் என்னவென்றால், எல்லா மனிதர்களும் மனம் திரும்பணும்னு இயேசு விருப்பப்படுகிறார். எந்த ஒரு மனிதனும் நரகத்துக்கு போகணும், அழிந்து போகணும், அது வந்து இயேசுனுடைய விருப்பம் கிடையவே கிடையாது. எல்லா மனிதர்களும் ரட்சிக்கப்படணும், எல்லா மனிதர்களும் சத்தியத்தை அறியணும், எல்லா மனிதர்களும் சத்தியத்தில் நடக்கணும். அதுதான் இயேசு விருப்பமுள்ளவர்களா இருக்கிறார். ஆகவேதான் இயேசு இந்த பூமிக்கு வந்தார். அந்த திருடனானவன் கடைசி நேரத்துல சிலுவையில் தொங்கும் பொழுது இயேசுவை குறித்து அழுதபடினால் இயேசு என்னோட என்னை என்ன சொல்லுங்க, நினைத்து கொள்ளுங்க. உடனே அவன் மனம் திரும்பினதை பார்த்த உடனே இயேசு என்ன செய்தாரு? அவனை நீ என்னோடு கூட பரதீசில் இருப்பாய் என்று சொல்கிறார். ஆ பிரியமானவர்களே, இந்த வார்த்தை கேட்க நீங்க ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் நீங்க நினைத்துக் கொள்ளுங்கள், நீங்க மனம் திரும்ப வேண்டும் என்று இயேசு விருப்பப்படுகிறார். இயேசு நம்மளை பரலோகத்துக்கு கொண்டு போக செல்ல வேண்டும் என்று விருப்பப்படுகிறார். இந்த உலகத்தில் இயேசு நரகத்தை மனிதனுக்காக படிக்க படைக்கவில்லை. சாத்தானுக்காகவும் சாத்தானுடைய தூதனுக்காகவும் தான் மனிதனை படைத்தார். இயேசு மனிதனுடைய தன்னுடைய சாயலாக உருவாக்கினார். தன்னுடைய சாயலாக உருவாக்கி அவனை அந்த பரலோகத்தில் கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் அவருடைய விருப்பமாய் இருந்தது. ஆனா பிசாசானவர் மனிதனை அவனுடைய சாயலாக மாற்றி அவனை என்ன எங்க கொண்டு போகிறான்? நரகத்துக்கு கொண்டு போகிறான். ஆகவே நம் பரலோகத்துக்கு போகணும். அதுதான் இயேசுவுடைய விருப்பம். மனிதர்கள் ஒருவர் கூட கெட்டு போகக்கூடாது, மனிதர்கள் ஒருவர் கூட நரகத்துக்கு போகக்கூடாது, மனிதர்கள் ஒருவர் கூட இந்த பிசாசுடைய கண்ணில் அகப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக தான் இயேசு சிலுவை நமக்காக மரித்தார், சிலுவை நமக்காக ரத்தம் சிந்தினார். ஆ பிரியமானவர்களே, நாம் இயேசுவோடு கூட பரலோக ராஜ்யத்துக்கு போகணும் என்று இயேசு விருப்பப்படுகிறார். ஆம், நீங்க நினைக்கலாம், அப்ப நான் கடைசி நிமிடத்துல மறந்துடும்னா கூட இயேசு என்ன பரலோகத்தில் ஏற்றுக்கொள்வார்.
கள்ள கள்ளனை போல அநேகருக்கு கடைசி நிமிடங்கள் என்ன செய்யாது? கிடைக்காது. பிசாசு கிடைக்க விட மாட்டான். பிசாசுக்கு முழு மூச்சா நம்மள நரகத்து தள்ளதுக்கு தான் முயற்சிப்பான். புரியுதா உங்களுக்கு? ஆகவே இதான் உங்களுடைய மனம் திரும்புற நாள். உங்க பாவ வாழ்க்கையை விட்டு இந்த வார்த்தை கேட்கும் பொழுது நீங்கள் மனம் திரும்பி விடுங்கள். நீங்கள் மனம் திரும்பி இயேசுவோடு கூட நடக்க முயற்சிங்க. நீங்கள் இயேசுவை போல மாறுங்கள். நீங்கள் இயேசுவை போல இருங்கள். இயேசு அந்த பரலோகத்தை உங்களுக்காக என்ன செய்கிறாரு? தருகிற ஒரு தேவனாக இருக்கிறாரு. ஆமென். ஆகவே நாம் பிரியமானவர்களே, நாம் மட்டுமல்ல, முதலாவது நம்முடைய குடும்பம் ரட்சிக்கப்படணும். அதன் பிறகு நாம் இருக்கிற இடம், நம்முடைய இருக்க இடம் ரட்சிக்கப்படணும். அதுக்கப்புறம் நம்ம எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கோம் அந்த டிஸ்ட்ரிக்ட் ரட்சிக்கப்படணும். நம்ம எந்த ஸ்டேட்டில் இருக்கோம் அந்த ஸ்டேட் ரட்சிக்கப்படணும். நாம் எந்த தேசத்தில் இருக்கோம் அந்த தேசம் என்ன செய்யணும்? ரட்சிக்கப்படணும். ஆண்டோடைய தாகம் அததாக இருந்தது. ஆண்டோடைய விருப்பம் அததாக அதுதாக தான் இருந்தது. ஆகவேதான் அந்த கள்ளனை பார்த்து சொல்லுகிறார், அந்த கள்ளன் நரகத்துக்கு போகக்கூடாது, அவன் மனம் திரும்பிட்டான். ஆகவே தான் இயேசு அவனை பார்த்து சொல்றா, இன்னைக்கு நீ என்னோடு கூட பரதேசியில் இருப்பாய். ஆம் பிரியமானவர்களே, நாம் இயேசுவோடு கூட அந்த பரலோகத்திற்கு போக வேண்டும் என்றால் நாம் மனம் திரும்ப வேண்டும். நாம் மனம் திரும்பும் பொழுது அந்த பரலோக ராஜ்யத்துக்குள்ள என்ன செய்ய முடியும்? பிரவேசிக்க முடியும். ரெண்டு கள்ளன் இருந்தான், ஒரு கள்ளன் மனம் திரும்பவில்லை. அவனை பார்த்து ஆண்டவர் சொல்லல, நீ என்னோடு கூட பரதேசியில் இருப்பாய். இன்னும் அவன் மனம் திரும்பவில்லை. நான் மனம் திரும்பின இவனை பார்த்து ஆண்டவர் சொன்னார், நீ என்னோடு கூட என்ன செய்வாய்? பரதேசியில் இருப்பாய். ஆ பிரியமானவர்கள், நாம் மனம் திரும்பணும். நம்முடைய பாவ வாழ்க்கையை விடணும். வேதத்திற்கு நேரம் நம்முடைய இருதயத்தை திறப்பணும். நம்ம ஆண்டவருடைய வழியில நடக்கணும். நாம் பாவம் செஞ்சுட்டே இருக்கக்கூடாது. பாவத்தை குறித்து ஒரு உணர்வு நமக்கு வந்த பிறகு அந்த பாவத்தை விட்டு மனம் திரும்பணும்னு இயேசு விருப்பப்படுகிறார். ஏனென்றால் இயேசு உங்களை என்னையும் அந்த பரலோகத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று விருப்பப்படுகிறார். இயேசு சிலுவையில் தொங்கும்போது இரண்டாவது பேசின வார்த்தை, இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதீசில் இருப்பாய். ஆம் பிரியமானவர்களே, இயேசுவின் இருதயம் ஒவ்வொரு மனிதனுக்காகவும் ஒவ்வொருவருக்காகவும் துடிக்கிறது. ஒவ்வொருவரும் அந்த பரலோகத்துக்குள்ள போகணும், பரலோக ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ளணும் தான் இயேசு விருப்பப்படுகிறார். ஒரு மனிதனு கூட நரகத்துக்கு போகக்கூடாது. ஒரு மனிதனு கூட இந்த அழிந்து போகக்கூடாது. பிசாசுடைய சொரூபத்துக்கு, பிசாசுடைய வழியில போகக்கூடாது. எல்லாரும் ரட்சிக்கப்படும் என்பதற்காக தான் இயேசு சிலுவையை சுமந்தார். சிலுவையில் ரத்தம் சிந்தினார். ஒரு மனிதன் கூட ஒரு மனிதன் கூட அழிந்து போகக்கூடாது. பாருங்க, எத்தனை ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஜனங்கள் நரகத்துக்கு தினம் தினம் போய்கொண்டே இருக்கிறார்கள். அவங்க குறித்தான ஒரு பாரம் நமக்கு வேணும். அவங்களை குறித்தான ஒரு பாரம் நமக்கு வேணும். அவங்க நரகத்துக்கு போகக்கூடாது, அவங்க ரட்சிக்கப்படணும், அவங்க இயேசுவை குறித்து அறிந்து கொள்ளணும், அவங்க அந்த பரலோக ராஜ்யத்துக்குள்ள வரணும். அப்படிப்பட்ட ஒரு பாரம் நமக்குள்ள வேணும். அதை தான் இயேசு இந்த நாள் விருப்பப்படுகிறார். இயேசு சிலுவை தொங்கும் போது கடைசியா பேசினது, நீ என்னோடு கூட பரதேசில் இருப்பா. இந்த உலகத்திற்கு ஒவ்வொரு மனிதனும் பரதேசில் இருக்கணும்னு தான் ஆண்டவர் விருப்பப்படுகிறாரு. அதற்காக நாம் என்ன செய்கிறோம்? நாம் இயேசுவை நேசிக்கிறோம், நாம் சபைக்கு போகிறோம், நம்ம ஜெபிக்கிறோம், நாம் மனம் திரும்பியிருக்கிறோம், நாம் ஞானஸ்தானம் எடுத்துக்கிறோம். நாம் ஆத்துமாக்களுக்காக என்ன செய்கிறோம்?
ஆத்மாக்களை ஆதாயப்படுத்தணும். ஒவ்வொருவரையும் பரலோக ராஜ்யத்துக்குள் கொண்டு வரணும். அதுதான் இயேசு விருப்பப்படுகிறார். இயேசு சிலுவையில் தொங்கும்போது பேசின இரண்டாம் வார்த்தை, இன்னைக்கு நீ என்னோடு கூட பரதீசில் இருப்பாய். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் குடும்பம், உங்களுடைய உங்களுடைய சமுதாயம், உங்கள் ஜனங்கள் ரட்சிக்கப்படணும். அதற்காக பிரயாசப்படுங்க. ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை நேசிப்பவரே பரலோக தேவனே, இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதீசில் இருப்பாய் சொல்லியிருக்கீங்கப்பா. இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவர் மனம் திரும்பி உம்முடைய ராஜ்யத்திற்காக அப்பா செயல்படுகிறவர்களாக மாறுவார்களாக. ஒவ்வொரு மனையில் வருவார்களாக தகப்பனே. இந்தியா அப்பா, மும்பை பட்டணம், அதே போல தமிழ்நாடு, ஒவ்வொரு இடமும் ரட்சிக்கப்படுவதாக. ஒவ்வொரு மனையில் கடந்து வருவார்களாகப்பா. ஒவ்வொருவருக்கும் அந்த ஆத்ம பாரத்தை கொடுப்பீராக. நீ அந்த கல்லனை பார்த்து சொன்ன, நீ இன்றைக்கு என்னோடு பரதேசில் இருப்பா. உமக்குள்ள அந்த ஆத்ம பாரம் ஒவ்வொருவருக்குள்ளேயும் வரட்டும் தகப்பனே. உமக்காக நாங்கள் எழும்பி செயல்பட உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.